நேர வணக்கம் உறவுகளே, எப்படி இருக்கிறீங்க? எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னாக்கா, இலங்கையில் அனுராதபுர மாவட்டம், அனுராதபுர மாவட்டத்தில் அனுராதபுர நகரத்தில் என்ன சொல்கிறது, நீண்ட நாட்களாக நம்முடைய news four rice YouTube சேனலில் வந்து நேரலை ஒன்றை செஞ்சு கொள்ளாமல் போச்சு. அதனால் என்ன சொல்கிறது, நாட்டில் கடுமையான மழைகள் மழை மழைகளுடனான காலநிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்ல வேண்டும். முக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா என்ன சொல்கிறது, வாங்க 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 நேரலைக்கு போகலாம். நேரலையாக பார்த்து என்னுடைய இனிமையான காலை நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். என்ன சொல்றது, வாங்கோ வாங்கோ வாங்க வாங்க வாங்கோன்னு சொல்லி. ஓகே, இப்போ என்ன பிரச்சனை சொன்னாக்கா, இலங்கையை பொறுத்த வரைக்கும் கடுமையான மழையுடனான காலநிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அங்கங்கே வெள்ளங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. எப்பொழுதும் இருட்டாகவே காணப்படுகின்றது. சூரியனை கண்டு காணுவதற்கு ஆசையாக இருக்கின்றது. சொல்லிக்கொண்டே போகலாம், சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் என்ன சொல்றது, இலங்கையை பொறுத்த வரைக்கும் இதே சூழ்நிலையில தான் இருக்குது காலநிலை. பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா, எப்போ பார்த்தாலும் இதே மாதிரி இருட்டும் மழை துளிகளுமாக காணப்படுகின்றது தான் சொல்ல வேண்டும். அங்கங்கே வெள்ளங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒரு சில பகுதிகளில் சூரியனை கண்டு நீண்ட நாட்கள் நாட்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, காலநிலை மட்டும் இல்லாமல் விவசாயங்கள் செய்யப்பட்ட விவசாயங்கள்லாம் அழிந்து போய்விட்டது. இப்படி நிறைய மக்கள் இயற்கை அனர்த்தங்களால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறாங்கன்னு தான் சொல்ல வேண்டும். இது வந்து நான் இப்போ எங்கே நிற்கிறேன்னு சொன்னாக்கா, இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் அனுராதபுர நகரத்தில் அனுராதபுர வைத்தியசாலை, போதனா வைத்தியசாலைக்கு செல்லக்கூடிய ஒரு பாதை, பிரதான பாதையில் இப்போ நான் கொண்டிருக்கேன். எதற்காக இந்த காலை நேர நேரலை என்று கேட்டீங்கன்னு சொன்னாக்கா, நீண்ட நாட்களாக நம்மளுடைய news four RAIS YouTube சேனலில் எந்த விதமான ஒரு நேரலைக்கும் நான் வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். வந்திருக்கேன், நீண்ட நாட்களாக நாட்களுக்கு முன்பு வந்திருக்கிறேன். அதனால் ஏதாச்சும் ஒரு live காலிலே போடுவோம், ஒரு வீடியோ எடுத்து போடுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. லைவுக்கு வருவோம்னு சொல்லி இப்போ லைவுக்கு வந்திருக்கிறேன். நிச்சயமாக இங்கே உள்ள காலநிலையை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இது வந்து இலங்கையில் அனுராதபுரம் மாவட்டத்தில் அனுராதபுரம் நகரத்தில் உள்ள காலநிலை தான் இந்த காலநிலை. என்ன சொல்கிறது, காலையிலேயே வேலைக்கு செல்லக்கூடிய மக்களாக இருக்கட்டும், அல்லது வைத்தியசாலைகளுக்கு செல்லக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இந்த பாதையில பயணித்து கொண்டு இருக்கிறாங்க. அதில் தான் நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறீங்க. அந்த வகையில் நீங்கள் பார்க்குற, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க இந்த விபரத்தை கமெண்ட் பண்ணுங்கள் தயவுசெய்து. ஏதாச்சும் என்ன சொல்கிறது, ஏதாச்சும் நம்மளுடைய சேனல் மூலமாக தெரிவிக்க விரும்புகிறீங்கன்னு சொன்னாக்கா ஏதாச்சும் தெரிவித்து கொள்ளுங்கள். நானும் எதிர்பார்த்தவனாக காத்து கொண்டிருக்கின்றேன். ஓ பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா பாருங்க, நான் இப்போ என்ன சொல்கிறது, வாகனங்கள் பெய்த்து கொண்டு தான் இருக்கின்றது. வாகனங்கள் பெய்த்து கொண்டுதான் இருக்கின்றது. தலை கோதும் இளங்காத்து சேதி கொண்டு வரும், மரமாகும் விதையெல்லாம் வாழ சொல்லித்தரும். கலங்காதே கலங்காதே நீயும் நெஞ்சுக்குள்ள, இருளாத விடியாத நாளும் எங்கு இல்ல. ரொம்ப பக்கம்தான் பக்கம்தான் நேரம் நிக்கிதே நிக்கிதே. அப்படிதான் படிக்கிறதுக்கு வருது இந்த காலநிலையில பார்க்கக்குள்ள. காலையிலன்னு சொன்னாக்கா எப்பவுமே இருண்டாகி கொண்டிருக்கிற காலநிலையை தான் நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம் நிறைய நாட்களாக. கிட்டத்தட்ட இலங்கையில பொறுத்த இலங்கையில வந்து மேலதிகமான நாட்கள்ல இருந்து மழையுடனான காலநிலை நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அந்த வகையில பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா வயது போர்களாக இருக்கட்டும், சிறுவர்களாக இருக்கட்டும், வற்றங்க வழியில இறங்க என்ன செய்யறது, குளிர் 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 வதைக்கிறது ஒரு பக்கத்தால மக்களை. இங்க பாருங்க, ஒரு வயதிபர் நடந்து வந்து கொண்டிருக்கிறாரு. அவரு எப்படி வாராருன்னு சொன்னாக்கா நீங்க நல்லா பாருங்க. கிட்டியாகி கொண்ட காற்று கொஞ்சம் என்ன சொல்றது, அப்படியே அந்த கூதலுக்கு எப்படி அவர் போறன்றே தெரியாம அப்படிதான் பேய்த்துட்டு இருக்காரு. கூதல் காரணத்தினால ஒரு ஆ அமானுல்லா ஒருத்தர் வந்து வீதியோர ரோட் கட்டிருந்தாரு. பாருங்க எப்படியெல்லாம் மக்கள் போய் கொண்டிருக்காங்க பாருங்க. காலை நேரத்துல சத்யா மூர்த்தி சத்தியமூர்த்தி கமெண்ட் பண்ணிருக்கிறாரு. நன்றி நன்றி சத்தியமூர்த்தி அவர்களே. எங்க இருந்து பாக்குறீங்க சொல்லுங்க.
எங்கேருந்து பார்க்குறீங்கன்றதையும் குறிப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பார்த்தீங்கன்னு சொன்னாங்க பாருங்கள், அந்த சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு பாருங்கள், சின்ன குழந்தைகளை கூட்டிட்டு இந்த ரோட்டில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மழையுடனான காலநிலை தானே, கூதல் ஒரு பக்கம், மக்கள் வெற்றையும் கூட இயலாத கட்டத்தில் இருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா ஏன் கேமராவில் ஏதாச்சும் ப்ராப்ளம் உங்களுக்கு தெரியலை, கொஞ்சம் கிளியர் இல்லாமல் காட்டுன்னு நினைக்கிறேன். யாராச்சும் பார்த்துட்டு இருந்தால் சொல்லுங்கள், இது கிளியராக இருக்குதா? இப்போ கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே பாருங்கள், இந்த நான் கேமரா அப்படியே பிடிச்சிட்டு இருக்கேன் பாருங்க, எத்தனை வாகனங்கள் ரோங்கான முறை பேசிட்டு இருக்காங்க காலையிலேருந்து பார்க்குறேன். Right, okay. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா காலை நேரத்தில் ஒரு ஹையர் ஹையர் தான் வந்திருக்கிறேன். ஒரு முச்சக்கர வண்டியில் ஒரு ஹையர் வந்தேன். இப்போ அவங்க அவங்களோட வேலையை முடிச்சிட்டாங்க. அவங்களோட வேலையை முடிச்சுட்டு இப்போ எனக்கு வாங்கன்னு கூப்பிடுறாங்க. ரைட், போகலாம். நன்றி. இதோட நேரலை முடிகிறது.